இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டமுள்ள ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பூர்வ புண்ணியத்தோட பயனால் பிறந்திருக்கக்கூடிய ஒரு ராசி. அதனால தான் குருவோடைய ஆதிக்கத்தில் பிறந்திருப்பாங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். எனவே வெற்றியும் அதிர்ஷ்டமும் இவங்களை எப்பவும் தேடி வரும். இவங்களுக்கு வெற்றியும் அதிகம், மகிழ்ச்சியும் அதிகம். அதே மாதிரி இவங்க அதிர்ஷ்ட தேவதை எப்போதுமே இவங்களுடைய பக்கத்தில் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். மண்ணை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த தனுசு ராசி அப்படின்னே சொல்லலாம். படிக்கிற காலத்தில் கூட ஆசிரியருக்கு ரொம்ப பிரியமானவர்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிற மாணவன் அப்படிங்கிற ஒரு பெயர் வைத்திருப்பாங்க. அதே மாதிரி சேட்டை செய்கிறதுலேயும் ரொம்ப கெட்டிக்காரங்களாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி கீழ்ப்படிதல் இவங்களுக்கு நிறையா இருக்கும். இந்த குரு பக்தி, தெய்வ பக்தி இதெல்லாம் நிறைந்தவங்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப நிதானமாக, ரொம்ப மரியாதையாக நடந்து கொள்ளக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். மற்ற மாணவர்கள் மத்தியில் கூட நல்ல ஒரு பொறுப்புள்ள மாணவராக இந்த தனுசு ராசி அன்பர்கள் படிக்கிற காலத்தில் வளம் வந்திருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா குரூப் லீடர், டீம் லீடராக இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பெரும்பாலும் இந்த தனுசு ராசி மாணவர்களுக்கு அமையும். தனுசு ராசி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வாதாடக்கூடியவங்க, பேச்சு சாமர்த்தியம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் வாதாடி வெல்லக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பட்டிமன்ற பேச்சாளர்கள், கதை சொல்கிறது, அதே மாதிரி தலைமை ஆசிரியர் பொறுப்பு, கர்நாடக சங்கீத வித்வான்கள், இது அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த தனுசு ராசி அன்பர்களை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இசைக்கருவி வாசிப்பாளர்கள், இந்த மாதிரி இப்போ வேலையெல்லாம் இவங்களுக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த தனுசு ராசி ஒரு ஆண் ராசி என்பதனால சொந்த பந்தங்களுக்கு பெருசாக அவங்களுக்கு நெருக்கம் வந்து அதிகமாக இருக்காது. அதுக்குன்னு சொந்த பந்தங்களுக்கு போய் எதுவும் உதவி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஒரு நல்லது கெட்டதுன்னா போவாங்க, உதவி செய்வாங்க, வாழ்த்துவாங்க, அவங்களுக்கு வேணுங்கிற பரிசெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாமல் எப்படி இருக்குதோ அந்த அளவுக்கு தான் உறவாடக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. தன்னை ஒட்டி கொண்டு இருக்கிற புல் போல் எப்பவுமே சொந்த பந்தங்க கூட ரொம்ப ஒட்டி உறவாட மாட்டாங்க. கொஞ்சம் தள்ளியே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியே சொந்தக்காரங்கிட்ட கொஞ்சம் பழகக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில் இந்த தனுசு ராசி என்பர்கள் இப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற 7 நாட்களை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், கஸ்திரஸ்தானத்தில் சூரியனும் குருவும், அஷ்டமஸ்தானத்தில் புதன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திரிகோணஸ்தானம் என்று சொல்லக்கூடிய திரிகோண அதிபதியாக மிகவும் வலுப்பெற்று இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒரு வேகம், ஒரு முயற்சி, ஒரு சுறுசுறுப்பு உள்ள ஒரு நபராக இந்த தனுசு ராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் செயல்படுவீங்க. தேவையற்ற மனக்கவலை, மனக்குழப்பம் இதெல்லாம் வருகின்ற வாரத்தில் குறையும். அதே மாதிரி வழக்கு விவகாரங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. அவசர அவசரமாக முடிவுகள் இந்த காலகட்டத்தில் வேண்டவே வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப நிதானமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு வெளியில் செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் இந்த காலகட்டத்தில் அமையும். வெளியூர் பயணம், வெளியில் போய் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழிலில், வியாபாரத்தில் எதிர்பாராமல் சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன பின்னடைவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்படும். வார இறுதியில் எல்லாம் சரியாயிரும். ஆனால் வாரம் முதல்ல பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சரக்குகள் வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது ரொம்ப கவனமாக அனுப்பணும். ஏன்னா ஒன்று ரெண்டு பொருள் மிஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் சரியாக இந்த காலகட்டத்தில் முடிவெடுக்கணும். அப்படி சரியாக முடிவெடுக்கலை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு முடிவை உங்களால் கரெக்டாக எடுக்க முடியல, கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படின்னா மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து நீங்கள் முடிவெடுங்க. சக ஊழியர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்க வீண் பழி உங்கள் மேலே போடுவாங்க, இல்லது சின்ன சின்ன கெட்ட பேர் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மற்றவங்கக்கிட்ட பேசும்போதும் உறவுங்கிட்ட பேசும்போதும் கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. எதிர்பாராமல் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் இந்த காலகட்டத்தில் வரும். சின்ன சின்ன அவப்பேறுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே கூட சிறு சிறு மனஸ்தாபங்கள் இந்த காலகட்டத்தில் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது ரெண்டு பேரும் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து கலந்து ஆலோசித்து ஒரு முக்கிய முடிவுகள் எடுத்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அமையும். பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மனக்கவலையை தர மாதிரி அமைந்துடும். ஆயுதங்களை பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும். அதே மாதிரி நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்களை பொறுத்த வரையிலும் தேவையற்ற சில காரியங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். வீண் பிரச்சனை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் தலையிட வேண்டாம். எங்களால் எல்லாத்தையும் பார்த்துக்க முடியும், எல்லா விஷயத்தையும் என்னால் சரி பண்ண முடியும்னு அப்படி போய் முன்னே நிற்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருங்க. குறிப்பாக அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது.
பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. நேரத்தில் உங்களுக்கு தேவையான உதவியும் கிடைக்கும். மாணவர்களுடைய கல்வி நல்ல ஒரு முன்னேற்றமான நிலையில் இருக்குது. ஆனால் என்ன, கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா மற்ற மாணவர்கள் மத்தியில் ஒரு சிறப்புள்ள மாணவர்களாக நீங்கள் வலம் வர முடியும். கொஞ்சம் கூடுதலாக உழைப்பை போடுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. விளையாட்டு போட்டியெல்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி போட்டி பந்தயங்கள்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சமயத்திற்கேற்ற சின்ன சின்ன கருத்துக்களை இந்த காலகட்டத்தில் கூறுவீங்க. அது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மற்றவங்க மத்தியில் பார்த்திங்கன்னா ஒரு சிறப்புள்ள நபராக இந்த மூலம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வருவீங்க. உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் செலவுகள் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. ஆரோக்கிய விஷயத்தில் ஏதாவது சின்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட உடனடியாக மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய மன அமைதி கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். வீட்டில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன இடர்பாடுகள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் வெளியில் பயணம் செல்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வெளி உணவுகளை சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து திடீர்னு பண வரவு கிடைக்கும். புதிய நபர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. தொழிலில் வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பணத்தட்டுப்பாடு படிப்படியாக குறையும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் அங்கங்கே வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வார இறுதியில் எல்லாம் சரியாயிரும். ஆனால் வாரம் முதல்ல பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. புதிதாக வேலை தேடிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு சாதகமான பதில் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மகிழ்வான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். உங்களது ஆலோசனையை கேட்டு மற்றவங்க நடப்பாங்க. அது உங்களுடைய மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தேடித்தரும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடு எல்லாம் சரியாகி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி ஒரு முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தேடித்தரும். பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் எல்லாமே உங்களுக்கு திருப்தி தர மாதிரியும் மகிழ்ச்சி தர மாதிரியும் அமையும். வீட்டுக்கு யாராவது விருந்தினர்கள் வரக்கூடிய சூழல் இருக்குது. அதனால் மற்றவங்க கிட்ட பேசும்போதும் ரொம்ப கலந்துரையாடி ஒரு மகிழ்வான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு முல்லை மலர் சாற்றி ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள், அந்த மனக்குழப்பம் எல்லாம் சரியாகி உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த தனுசு ராசி என்பர்கள் செய்து பாருங்கள். நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.